ரீசெண்டாக ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய கேஸ் வந்து ஃபைல் ஆகுது இந்த அப்யூஸ் அப்படின்றது. பட் ஏன் நிறைய வந்து பதிவாகுது அப்படின்னா, இப்போ தான் வந்து இந்த போக்சோவோட அவேர்னஸ் நிறைய வந்து போகுது அப்படின்றதுனால அவங்க வந்து நம்ம சொந்த வீட்டிலேயே வந்துட்டு ஒரு தனி மனிதர் மாதிரி அவங்க வந்து ஐசோலேட்டடாக இருப்பாங்க. பெருசாக வந்து பேசுறது பண்ணுறது எல்லாமே இருக்காது. திடீர்னு பயந்து ஏந்திரிச்சு உட்கார்றது, எனக்கு இந்த கனவு வந்தது அப்படி வந்து டிப்ஸ் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் சொல்லுவாங்க.
போஸ்ட்டாக ஒரு அஃபெக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ்ன்றது என்னவா இருக்கும்? நிறைய பேர் நினைக்கிறது என்னன்னா, ஏதோ ஒரு அபியூஸ் ஏதோ நடந்துன்னா மனசு விட்டு பேசிட்டாங்கனாலே சரியாயிடும், அதுக்கு எதுக்கு நம்ம சைக்காலஜிஸ்ட் போகணும், நம்மகிட்டயே பேசலாமேன்ற தாட் தான் எல்லாருக்கும் இருக்கு.
சில குழந்தைங்களாம் வந்து பேசும்போது இந்த மாதிரி பான் அடிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னால, எனக்கு யாரை பார்த்தாலுமே அப்படிதான் தோணுது, எனக்கு அவங்கள டச் பண்ணணும்னு தோணுது, எனக்கு அவங்க கிட்ட வந்து பேடா பிஹேவ் பண்ணணும்னு தோணுது, அது தவறுன்றது தெரியுது, ஆனா எனக்கு அது மாதிரியான எண்ணங்கள் வருதுன்றது குழந்தைங்க. இது எப்படி நம்ம சரி செய்ய முடியும்?
முன்னாடி பேசுவாங்க, பழகுவாங்க, குழந்தைக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கிரியேட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இது பண்ணும்பொழுது அந்த குழந்தைக்கே வந்துட்டு இது எல்லாரும் நம்ம அம்மா அப்பா தொடுற மாதிரி தான் அப்படின்ற ஒரு தாட் வந்துடும் அப்படின்றாங்க. ஸோ குழந்தைகளுக்கு இந்த சேஃப் டச் அன்சேஃப் டச்சை தாண்டி வேற என்ன விஷயங்கள் சொல்லித்தராங்க? Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஒரு பாலியல் வன்முறை நடக்கும் பொழுது அந்த விக்டிம், பாதிக்கப்பட்டவங்க, regardless of age and gender யாராக இருந்தாலும் அவங்க உடல்ல எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, அதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் பார்ப்பாங்க. இன்னொரு பக்கம் வழக்கு பதிவு செஞ்சு அவங்களுக்கு எந்த மாதிரியான தண்டனைகள் எடுத்து கொடுக்கணும், குற்றவாளிகளை நம்ம எப்படி பிடிக்கிறது மாதிரியான ப்ரொசீஜர்ஸும் இன்னொரு பக்கம் போயிட்டு இருக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அந்த பாதிக்கப்பட்ட விக்டிமனுடைய மென்டல் ஹெல்த், மனநலம் எந்த மாதிரியான பாதிப்புக்கெல்லாம் உள்ளாகுது, அதுக்கு எந்த மாதிரியான நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்ற விஷயம் இருக்குது. அதை தாண்டி குழந்தைகளாக இருக்காங்க, அவங்களால சொல்ல முடியல அப்படின்னும் பொழுது நம்மளே எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம கூட NLP master practitioner and counsellor Asha அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களோட பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு அப்யூஸ் நடக்கும்போது ஃபிசிக்கலி இவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்ற ரிப்போர்ட் எல்லாமே அனுப்புகிறாங்க. சோஷியல் மீடியாலேயே இப்போல்லாம் வர ஆரம்பிச்சிருது. ஸோ அதை பார்க்கும்போது இதுக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் போது எல்லாமே சொல்லிடுறாங்க. பட் மென்டல் ஹெல்த்தாக ஒருத்தவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்படும் ஒரு அப்யூஸ்க்கு அப்புறம்?
நம்ம குழந்தைங்கலேருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா இந்த செக்ஷுவல் அப்யூஸ் பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய கேஸ் வந்து ஃபைல் ஆகுது இந்த அப்யூஸ் அப்படின்றது. எனக்கு அந்த ஸ்டாட்டிஸ்டிக் ரேஷியோஸ் தெரியல, பட் ஏன் நிறைய வந்து பதிவாகுது அப்படின்னா, இப்போ தான் வந்து இந்த போக்சோவோட அவேர்னஸ் நிறைய வந்து போகுது அப்படின்றதுனால, அண்ட் அதை பற்றி பேசுகிறாங்க, நிறைய பேர் பேசுகிறாங்க, வெளியில் சொல்கிறாங்க, இது கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணலான்னு வராங்க, கவுன்சிலர்ஸ் எங்களை மாதிரி வந்து மீட் பண்ணுறாங்க.
எனக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்ற மாதிரி பெண்களும் வெளியில் வந்து பேசுறதுனால நிறைய வந்து ரெஜிஸ்டர் ஆகுது. ஸோ எந்த அளவுக்கு இது பாதிக்கும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இதை வந்து ரொம்ப ஈஸியாக கடந்து போகிற ஒரு விஷயம் கிடையாது. 20-30 வருஷமாக எனக்கு ஒரு ஒன்ஸ் நடந்தால் கூட அதை வந்து எப்பயுமே மனசில் வந்து அப்படியே கேரி அவுட் பண்ணி அது வந்து அவங்களோட மேரேஜ் லைஃப்பில் வந்து அஃபெக்ட் ஆகிற வரைக்குமே அது வந்து பாதிச்சுட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ குழந்தைங்களை ஆரம்பிச்சோன்னா அவங்க வந்து நம்ம சொந்த வீட்டிலேயே வந்துட்டு ஒரு தனி மனிதர் மாதிரி அவங்க வந்து ஐசோலேட்டடாக இருப்பாங்க. பெருசாக வந்து பேசுறது பண்ணுறது எல்லாமே இருக்காது. திடீர்னு பயந்து ஏந்திரிச்சு உக்காடுறது, எனக்கு இந்த கனவு வந்தது அப்படி வந்து டிப்ஸ் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் சொல்லுவாங்க. இரிட்டேட்டடாக இருப்பாங்க. நம்ம குளிக்க வைக்கிறோம் பண்ணுறோம், இல்லை வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விடுறோம் அப்படின்னு சொன்னால் கூட அதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஆன்லைன் யூசேஜ் வந்து மேபி ஜாஸ்தியாகவும் ஆகலாம், கம்மியாகவும் ஆகலாம். ஏன்னா அந்த அப்யூஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேப் நடந்தால் மட்டும்தான் அது அப்யூஸ்ன்றது கிடையாது, ரைட்? ஒரு ஆன்லைன் மூலியமாக நடக்கிறதும் சரி, அப்யூஸும் சரி, யாரோ ஒருத்தர் ட்ரெஸ்ஸை கழட்டி ஒரு குழந்தைங்க முன்னாடி காமிக்கிறாங்கன்னா that is also an abuse. வேர்பலாக இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு அப்யூஸில் அடங்கும்ன்றதுனால அந்த குழந்தை வந்து ஆன்லைனோட யூசேஜ் வந்து பிடிச்சு போயிடுச்சுன்னா யூசேஜ் ஜாஸ்தி ஆகும். அது வந்து அவங்களுக்கு பிடிக்கல, எனக்கு வந்து ஏதோ ஒரு தப்பு நடக்குது எனக்கு அப்படின்றது மாதிரி இருந்தால் அதை வந்து குறையும். மன ரீதியாக அவங்க பாதிக்கப்பட்டாங்கன்னா அது வந்து குறையும். ஸோ அடல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா it is not only about women, மென்னுக்கும் உமனுக்குமே வந்து எல்லாமே வந்து இந்த அப்யூஸ் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்த பாஸ்ட் வந்து அவங்களுக்கு ஹீலிங் ப்ராப்பராக நடக்கலை அப்படின்னா அது கேரி அவுட் ஆகிட்டு அவங்க ஆப்போசிட் சைடு, அதாவது ஒரு பெண்ணாக இருந்தாங்கன்னா ஆண்கள்லேயே ஃபுல்லாகவே வெறுக்கிற மாதிரியும், இல்லை ஆணாக இருந்தாங்கன்னா பெண்களை வெறுக்கிற மாதிரி இந்த ட்ரஸ்ட் இஷ்யூ, யார்கிட்ட பேசினாலும் அந்த ட்ரஸ்ட்டே வராது. See I'm getting and counselling wherein like எனக்கு அந்த மேரேஜே வேண்டாம், ஓகே எனக்கு இது மாதிரிலாம் நடந்திருக்கு, என்னால் ஒரு மேரேஜ் லைஃப்குள்ளே போக முடியுமா, அந்த இன்டிமசி என்னால் க்ரியேட் பண்ண முடியுமான்றது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் மைண்ட் அண்ட் பாடி ரிலேட்டட்னால வெயிட் லாஸாக இருக்கட்டும், சில பேருக்கு வெயிட் லாஸ் நடக்கும், சில பேருக்கு வந்துட்டு அந்த ஸ்ட்ரெஸ்ஸால் அவங்க ஜங்க் ஃபுட்டை தேடி போவாங்க. ஸோ அதனால் வந்து நிறைய பசி எடுத்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் ஸ்டமக் ரிலேட்டட் இஷ்யூ, யூஸ்வலாக நம்ம மைண்ட் வந்து அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா இந்த பகுதி பின்னாடி இந்த பகுதியும் ஸ்டமக்கும் தான் வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். அது என்னன்னே நம்மளுக்கு தெரியாது. வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும், ஏதோ நம்மள சாப்பிட்டோன்னா அது உள்ளே போகிற மாதிரி தெரியாது, பசியே இருக்காது. நம்ம இதுக்காக நிறைய ஸ்கேன் அது இதுன்னு நம்ம எடுத்திருப்போம். ஃபைனலி டாக்டர் வந்து சொல்லுவாங்க, இல்லைம்மா உனக்கு you are perfectly all right with respect to health, you have to go and meet a counsellor or a psychologist அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் சொல்லும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, ஒருவேளை அந்த குழந்தைக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த இது அதிகமாகணும். நம்ம கன்சென்ட்டுன்ற ஒரு விஷயமே 18 வயசுக்கு மேலே தான் வச்சுருக்கோம். ஸோ குழந்தைங்களுக்கு ஒரு வேளை அதை ஒரு ப்ளஷராக ஃபீல் பண்ணிட்டாங்க, இல்லை பிடிச்சிருச்சு அப்படின்னா இது நமக்கு அந்த ஒரு ஐசோலேஷனில் இருப்பாங்க, ஒரு ஐசோலேஷன் மாதிரி, எனக்கு இது பிடிச்சிருக்கு ஆனால் வந்து இது தப்புன்னு தோணுது, இதை இப்போ நம்ம கண்டினியூ பண்ணுறதா வேணாமா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குழந்தைங்க மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த நேரத்தில் அவங்க என்ன மாதிரியான முடிவுகள்?
அதாவது நம்ம நிறைய இப்போல்லாம் வந்து இது மாதிரியான சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய பேசுகிறோம். ஓகே, ஆனாலுமே பேரண்ட்ஸ்குள்ள ஒரு தயக்கம். அந்த 10 வயது வரும்போது அந்த உடல் ரீதியாக நடக்கிற ஒரு மாற்றத்தை வந்து பேரண்ட்ஸ் வந்து பேச மாட்டேங்கிறாங்க. அது பெண்களுக்காச்சும் பேசுகிறாங்க, ஆண்களுக்கு அந்த ஸ்பேஸே கிடைக்க மாட்டேங்குது. ஈவன் இன் ஒன் ஒரு யூடியூப் சேனலில் வந்து என்ன கேட்டிருந்தாங்க, ஏன் வந்து பாய்ஸ் தான் நிறையா வந்து கவுன்சிலிங்கில் வராங்க, இந்த மாதிரி பான் வீடியோ பார்த்துட்டாங்க பண்ணிட்டாங்கன்னா, they are not having that space to talk. எத்தனை அப்பாக்கள் வந்து அவங்களோட குழந்தைங்கிட்ட, அவங்களோட பையன்கிட்ட போயிட்டு வந்து உனக்கு இப்படியெல்லாம் ஒரு உடல் ரீதியான மாற்றம் நடக்குது, உனக்கு ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன் நடக்குதுன்றது பேசுறது இல்லை. ஸோ அவங்களுக்கு பேசாததுனால தனக்கு என்ன நடக்குது அப்படின்றது தெரியாமல் 24/7 இப்போ ஃப்ரீயாக இன்டர்நெட் வீட்டில் கிடைக்குதுன்னா அவங்க போய் அதை தேடுறாங்க. தேடும்போது பான் கண்டென்ட் வருது. பான் கண்டென்ட்டை பார்த்தாங்கன்னா they're becoming porn addict. So இப்படி தான் வந்து அவங்களுக்கு அது பிடிச்சி போயிடுது. ஓகே, அப்போ அதை பிடிக்கும் போது அவங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரெஜிஸ்டர் ஆகும். Even I can have like ஒரு சில குழந்தைங்களாம் வந்து பேசும்போது இந்த மாதிரி பான் அடிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னால எனக்கு யாரை பார்த்தாலுமே அப்படி தான் தோணுது, எனக்கு அவங்கள டச் பண்ணணும்னு தோணுது, எனக்கு அவங்க கிட்ட வந்து பேடாக பிஹேவ் பண்ணணும்னு தோணுது, அது தவறுன்றது தெரியுது, ஆனால் எனக்கு அது மாதிரியான எண்ணங்கள் வருதுன்றது குழந்தைங்க. இது எப்படி நம்ம சரி செய்ய முடியும்? உட்காந்து நம்ம வந்து குழந்தைங்க கிட்ட பேசணும். ஓகே, இந்த வயசுல இதெல்லாமே நடக்கும், இதெல்லாம் மீறி தான் எல்லாருமே வந்தோம், இதுலேருந்து நீ எப்படி வெளியில வரணும். ஓகே, ஒரு வேளை பேரண்ட்ஸ் பேசியும் அந்த குழந்தைங்களால சரி பண்ணிக்க முடியலன்னா தென் டெஃபினட்டாக அதுக்கான எக்ஸ்பர்ட்டாக அவங்க கொண்டு போய் காமிக்கணும். இது வந்து நிறைய மானிட்டர் பண்ணி அந்த குழந்தைய கவனிச்சணும். ஏன் நிறையா வந்து இவங்க ஆன்லைனை பார்த்துட்டே இருக்காங்க, என்ன பார்க்குறாங்க, பாத்ரூம் நிறைய யூஸ் பண்ணுறாங்களா, அவங்களோட ஃபிசிக்கல் அந்த ப்ரைவேட் பார்ட்டை வந்து நிறைய டச் பண்ணிகிட்டே இருக்காங்களா அப்படின்றது எல்லாமே வந்து நம்ம மானிட்டர் பண்ணணும். மானிட்டர் பண்ணாதான் வந்துட்டு ஓகே இது மாதிரியான ஏதோ விஷயங்கள் அந்த இடத்துல நடந்திருக்கு, அப்போ தான் அந்த குழந்தைய நம்ம வந்து வெளியில் கூப்பிட்டு வர முடியும்.
ஓகே. இப்போ குழந்தைகள்னும் போது பரவாயில்ல, அடல்ட்டாக இருந்தாலுமே சில நேரம் வந்து ஒரு அப்யூஸ்க்குள்ளாயிட்டாங்க அப்படின்னா அதை பற்றி சொல்லவும் ரொம்ப தயங்குவாங்க. அதே நேரத்தில் அவங்களுடைய மென்டல் ஹெல்த்தோ இல்லை ரெகுலராக அவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாம் சேஞ்ச் ஆகும் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான சில சிம்டம்னு ஏதாவது இருக்குது, அந்த மாதிரி இருந்தால் நம்ம அவங்க கிட்ட பேசணும், இல்லை அவங்களுக்கான ஒரு கம்ஃபர்டபுள் ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி கொடுக்கணும் நம்ம அப்படின்னு ஏதாவது சிம்டம்ஸ் இருக்குமா?
குழந்தைங்களா இருந்தால் நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட ஹெல்ப் வாங்கிக்கலாம் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். பட் வேற என்ன அடல்ட் அப்படின்ற போது அவங்களுக்கே அந்த இடத்துல வந்துட்டு ஓகே நம்மளுக்கு வந்து இந்த அப்யூஸ் வந்து நம்மளுக்கு நடந்திருக்கு, இதனால் நம்மளோட வந்துட்டு கரியராக இருக்கட்டும், இல்லை அவங்களோட பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், இல்லை மற்றவங்களோட ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இது பாதிக்கப்படுது, என்னால் யார்கிட்டயுமே போய் ஃப்ரீயாக பேச முடியலை, பண்ண முடியலன்ற போது டெஃபினட்டாக they need to meet an expert. See, ஒரு கவுன்சிலரை போய் பார்க்கறதுனால நமக்கு வந்து ஏதோ பெரிய மென்டல் இஷ்யூஸ் இருக்குது அதனால தான் வந்து போகணுன்ற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. ஓகே, பாஸ்ட் கேரி அவுட் ஆகுது, என்னால் ப்ரெசென்ட்டில் இருக்க முடியல, இன்னைக்கான விஷயங்களை என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஒரு கேர்ள் வந்து என்கிட்ட பேசும்போது ஐயோ எனக்கு பயமாகவே இருக்குது அவங்கள பார்த்தா, இல்லை ஒரு ஆண் வந்து பேசும்போது அவங்க எல்லாருமே கெட்டவங்களாக தான் இருப்பாங்கன்ற மாதிரி எண்ணங்கள்லாம் வந்ததுன்னா அவங்களா ட்ரை பண்ணணும் வெளியில் வரத்துக்கு. முடியலையா definitely they need to meet an expert. Okay, இப்போ சைக்காலஜிஸ்டையோ இல்லை கவுன்சிலர்கிட்டயோ அவங்க போகும்போது அவங்க அதை அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து இல்லை இது வந்து மெடிக்கேஷன் வேணும், இது தேவைப்படுதுன்ற மாதிரி தெரிஞ்சதுனால அதுக்கப்புறம் அவங்க சைக்காட்ரிஸ்ட் கிட்டயும் ரெஃபர் பண்ணலாம். அது மாதிரியான கிளைண்ட்ஸுமே இருக்கிறாங்க. ஓகே, ஸோ வந்து எல்லாமே நம்மளால முடிஞ்சிடும், வெளியில வந்துடும் முடியும் அப்படின்றது இந்த இடத்துல கிடையவே கிடையாது. ஓகே, நீங்கள் சிம்டம்ஸ் கேட்டீங்க. சிம்டம்ஸ்லாம் அதுதான் நான் சொல்கிறேன். ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க. நம்ம கிட்ட நம்ம முன்னாடியே தான் நின்று பேசிட்டு இருப்போம். ஆனால் அவங்கள பார்த்தாலே அவங்களுக்கு தெரியும், அவங்களோட திங்கிங்லாம் வந்து வேற மாதிரியா இருக்கும். ஒரு மூவி பார்க்குறாங்க, இல்லை ஒரு ரீல்ஸ் பார்க்குறாங்க, அதில் ஏதோ ஒரு அப்யூஸ் வருதுன்னா ஆப்வியஸாக அவங்களுக்கு வந்துட்டு அதை வந்து வேறு ஏதாவது ரிலேட்டடாக இருக்கும். மேபி இப்போ நம்ம நிறைய நிறைய மூவிலாம் பார்க்குறோம். ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வந்து ஒரு அப்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கலரே அவங்களுக்கு பிடிக்காம போகும். இல்லைன்னா வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு பிளேஸில் அது நடக்குது அப்படின்னா, ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறவங்களா இருக்கா, அங்கே அவங்களுக்கு நிறையா அது மாதிரி அப்யூஸ் நடக்குதுன்னா அந்த பஸ் ட்ராவலே அவங்க வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை மேபி அவங்களோட எக்ஸ் ரிலேஷன்ஷிப்குள்ளே இது மாதிரியான அப்யூஸ் நடந்திருக்கு அப்படின்னா நாளைக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு புதுசாக ஒரு அலைன்ஸ் பார்க்கும்போது அந்த மாதிரியான சிந்தனைகள் தான் இவங்களுக்கு வரும். இவங்க வந்துட்டு ஓகே நான் அதை மறந்துட்டேன், இத்தனை நாளாக எனக்கு அது ஞாபகம் வரலை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. பட் ஒரு புதுசாக ஒரு பர்சன் நம்ம ஒரு புது ரிலேஷன்ஷிப்குள்ளே போக போகிறோம்னு உட்காந்து பேசும்போது அப்போ நடந்த இன்சிடென்ட் வந்து ஞாபகம் வரும் அவங்களுக்கு.
ஓகே. ஸோ இப்போ வந்து நம்மளோட இதுக்கப்புறம் போஸ்ட்டாக ஒரு அஃபெக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ்ன்றது என்னவா இருக்கும்? நிறைய பேர் நினைக்கிறது என்னன்னா, ஏதோ ஒரு அப்யூஸ் ஏதோ நடந்துன்னா மனசு விட்டு பேசிட்டாங்கனாலே சரியாயிடும், அதுக்கு எதுக்கு நம்ம சைக்காலஜிஸ்ட்டை போகணும், நம்மகிட்டயே பேசலாமேன்ற தாட் தான் எல்லாருக்கும் இருக்கு. ஸோ இதோட ட்ரீட்மெண்ட்ஸ் எப்படி இருக்கும் after abuse?
See, when they are meeting a counselor, okay, அப்போ வந்து இப்போ நம்ம உடம்புல வந்து ஒரு அழுக்கு பட்டுடுச்சுன்னா நம்ம சோப்பு போட்டு அதை தேய்க்கிறோம். ஓகே, நம்ம கண் முன்னாடி பார்க்குறோம், அதை குளிச்சதுக்கப்புறம் சரியாயிடுது அப்படின்றத நம்ம சொல்கிறோம். பட் நம்ம மைண்டில் அது மாதிரி ஒரு மனசுலையும் மைண்ட்லேயும் போயிட்டு அது மாதிரி ஒன்று உக்காந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு அது வந்து அழுக்காக பதிஞ்சிருக்கான்றது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. நம்ம ரைட்? அப்போ அதை எப்படி வெளியில் தள்ளணும் அப்படின்றத தான் நாங்கள் வந்து பேசுவோம். அது ஓகே, பேசுறது மட்டும் கிடையாது. We'll give them lot of activities where they have to be in present. Okay, இதை நீ கடந்து போகணும், இதுலேருந்து நீ கடந்து போனாதான் உன்னால் வந்து அடுத்தடுத்தது என்ன இருக்குன்னு பார்க்க முடியும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க சொல்லுவாங்க. சி, அஃப்கோர்ஸ் அதுக்கான சட்டங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் நிறையவே இருக்குது. பட் அதாவது அப்பப்போ செஞ்சுருக்கணும். செய்யாமல் இப்போ 20 வருஷம் கழித்து 15 வருஷம் கழித்து வரும்போது நம்ம அவங்கள போய் தேடிட்டு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்கறதுன்றது universe will take care of it. அவங்களுக்கு எப்படி தண்டனை கிடைக்கணுமோ அவங்களுக்கு அது கிடைச்சிட்டு தான் இருக்கும். மேபி நம்மளுக்கு அது கண் முன்னாடி தெரியாது. பட் இப்போ வந்து அந்த ஒரு விஷயமா எடுத்துட்டு ஒரு கேர்ள் வந்து சொல்லுவாங்க, அதாவது பார்க்குற எல்லா ஆண்களுக்கும் நான் பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்கணுன்ற அளவுக்கு அவங்களுக்குள்ள அந்த விஷயம் வந்து சேர்ந்து போயிருக்கும். ஏன்னா அதுக்கான ஹீலிங் நடக்கலை அப்படின்ற போது what is practically possible now அப்படின்றத தான் வந்துட்டு ஆஸ் அ கவுன்சிலராக அவங்களுக்கு வந்து நம்ம புரிய வைப்போம் அந்த இடத்துல.
ஓகே. ஸோ இப்போ குழந்தைங்களுக்குன்னு பொறுத்த வரைக்கும் அப்யூஸ் நடக்காமல் இருக்கணும்னா எல்லாரும் சொல்லித்தர வேண்டியது சேஃப் டச், அன்சேஃப் டச் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இப்போ நிறைய பேர் சொல்லிக் கொடுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து ரொம்ப எக்ஸ்டெண்டான ஒரு இதுதான், அதுக்கு முன்னாடி எடுத்ததும் யாரும் அப்யூஸ் பண்ணுறது ஒரு கேட்டகரி அப்படின்னா அதுக்கு முன்னாடி பேசுவாங்க, பழகுவாங்க, அந்த குழந்தைக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கிரியேட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இது பண்ணும்பொழுது அந்த குழந்தைக்கே வந்துட்டு இது எல்லாரும் நம்ம அம்மா அப்பா தொடுற மாதிரி தான் அப்படின்ற ஒரு தாட் வந்துரும் அப்படின்றாங்க. ஸோ குழந்தைகளுக்கு இந்த சேஃப் டச் அன்சேஃப் டச்சை தாண்டி வேற என்ன விஷயங்கள் சொல்லித்தரோம்?
See, well said. Actually ஒரு அப்யூஸ் நடக்குது அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான் அந்த இடத்துல வந்துட்டு அப்யூஸே பண்ணுவாங்க. Maybe a very close family member, அப்பா அம்மா அண்ணா அப்படின்றவங்களா இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வர ஒரு பர்சனாக இருக்கலாம், க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களோட கம்ஃபர்ட் ஜோனுக்கு கொண்டு வந்து தான் அது பண்ணுவாங்க. சரி, நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும்னா சேஃப் டச் அன்சேஃப் டச்சுன்றது எல்லாருமே வந்துட்டு சொல்லியும் கொடுக்குறாங்க. அது ஓவர் டூவாகவும் போகிறாங்க. ஒரு 3 வயது குழந்தைங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் பற்றிலாம் பேசுறது, ஓகே, ஒரு கேர்ள் அண்ட் கேர்ளோட ரிலேஷன்ஷிப், பாய் அண்ட் பாயோட ரிலேஷன்ஷிப் பேசலாம், அதெல்லாம் வந்துட்டு தேவையில்லாத ஒரு விஷயம். அந்த வயசுக்கு என்ன வேணுமோ அதுதான் வந்து அவங்களுக்கு சொல்லி தரணும். இப்போ வந்து ஒரு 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 நம்மளுக்கு ரொம்ப ஒரு க்ளோஸாக ஒரு பர்சன் வந்து வராங்க. அவங்க வந்து அப்பா அம்மா இருக்கும் போதும் உன்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ, அப்பா அம்மா இல்லாத போதும் உன்கிட்ட அப்படி நடந்துக்கிறாங்கன்னா அதுதான் வந்து சரியான விஷயம். அப்பா அம்மா இல்லாத போதும் உன்கிட்ட வித்தியாசமாக அவங்க நடந்துக்கிறாங்கன்னா அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, உனக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குது, உனக்கு அந்த ஸ்பேஸ் இருக்குது, நீ என்கிட்ட வந்து எதை வேணாலும் சொல்லலாம், அம்மாவும் அப்பாவும் அதை லிசன் பண்ணுவோம் அப்படின்ற இந்த வார்த்தை வந்து ரொம்ப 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 முக்கியம் மேம். ஓகே, சி நம்ம பேசிடுறோம், உன்னை வந்து சி இப்போ இதெல்லாம் டச் பண்ணக்கூடாது அது இதுன்னு நம்ம பேசிடுறோம். ஆனால் அதுக்கான ஸ்பேஸ் வந்து நம்ம கொடுக்குறோமா? குழந்தைங்க வந்து நம்ம பேசும்போது நம்மளே வந்துட்டு ஒரு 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 1 செகண்டில் will have that imagination that இது வந்து நிஜமாலே அப்யூஸ் தானா, இல்லை குழந்தை வந்து அது தவறாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்ட சொல்கிறாங்களா, ஏன்னா இந்த பர்சனை நம்ம அது மாதிரி நினச்சதே கிடையாதே, பார்த்ததே கிடையாதே, இப்போ இப்படி நம்ம குழந்தைங்கிட்ட மட்டும் இதெல்லாம் சாத்தியமான்ற யோசிக்கும் போது நம்ம இங்கே யோசிக்கிறது அந்த குழந்தைக்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் பார்ப்பாங்க, நம்ம பாடி லாங்குவேஜ் பார்ப்பாங்க. அப்போ அம்மா அப்பா வந்து நம்ம சொல்கிறத ட்ரஸ்ட் பண்ணுறாங்களா அப்படின்றது யோசிப்பாங்க. அந்த குழந்தை அந்த ஒரு 1% கூட அந்த ட்ரஸ்ட் போயிடுச்சுன்னா என்ன செய்தாலும் அந்த ட்ரஸ்ட் வராது, உங்ககிட்ட வந்து அவங்க சொல்லவே மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த சேஃப் டச் அன்சேஃப் டச் பேசும்போது நீங்கள் சொல்லுங்கள், யாரை பற்றியும் எதுவாக இருந்தாலும் உனக்கு பிடிக்கலையா, we are there to listen you. Okay, and அதே மாதிரி நானே சொல்லுவேன், இப்போ எங்கேயாவது நியூஸ் பேப்பர்லாம் வந்து இது மாதிரி அப்யூஸ்லாம் நடக்கும்போது நீங்கள் என்ன வந்து படிக்கிறீங்களோ அது உங்கள் குழந்தைங்கிட்ட சொல்லுங்கள், அதை பற்றி ஒரு ஓப்பன் டிஸ்கஷன் வைங்கன்றது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெறும் வந்து இந்த ரேப்பும் பெனிட்ரேஷன் பண்ணுறது மட்டும்தான் இந்த இடத்துல வந்து அப்யூஸ்ன்னு கிடையாது. நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. இப்போ ஆன்லைனில் வந்து ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு நியூடாக வந்து ஒரு குழந்தைகிட்ட அவங்க காமிக்கிறாங்கன்னா அதுவுமே வந்து க்ரைம் தான். pocso ல அதுக்கான தண்டனைகளும் நிறையா இருக்குது. ஒரு ஒரு ஹியூமன் பீயிங் ஒரு குழந்தைய தப்பாக பார்த்தா கூட அது தவறு தான். அது இந்த குழந்தை வாயால் அது வந்து சொன்னாங்கன்னா அது pocso ஆக்டில் எல்லாமே இருக்குது. இது எல்லா பற்றியும் நம்ம பேசணும். சரி, அவங்க தப்பாக பார்க்குறாங்கன்ற மாதிரி இந்த குழந்தைக்கு தெரியுது, that's okay, நீ இக்னோர் பண்ணிவிடு, அதெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க, அடல்ட்ஸ்லாம் அப்படி தான் இருப்பாங்க, போயிருந்தா நாளைக்கு அந்த குழந்தை வந்துட்டு ஓகே இது வந்து ஓகே போல இருக்குது, இதை அக்செப்ட் பண்ணிக்கலாம் போல இருக்கு, நார்மலான விஷயம் தானே அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு போவாங்க.
இது நார்மலான
போகும்போது ஒரு அப்பா அம்மா கிட்டேருந்து கிடைக்காத ஒரு ஏதாவது ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அந்த தேர்ட் பர்சன் கிட்டேருந்து கிடைக்கும் போது தான் நீங்கள் சொல்கிற மாதிரி அதில் ப்ளஷரும் சேருது, அவங்க கம்ஃபர்ட்டும் ஆயிடுறாங்க. இது எனக்கு நல்லா இருக்கே, இதை நம்ம ஏன் கண்டினியூ பண்ணக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு விஷயமும் வருது. லெவலுக்கு மேலே போகும்போது இந்த குழந்தைக்கு வந்து ஐயோ இனிமேல் நம்ம அப்பா அம்மா கிட்ட சொல்லணும்னு தோணும்போது அந்த இடத்துல வந்து மிரட்டுவாங்க. ஸோ அந்த கம்ஃபர்ட் ஜோன் வந்து குழந்தைங்களுக்கு வரும்போது அதை கண்டினியூ பண்ணிடுறாங்க. இங்கே மிரட்டினாலும் வந்து என்ன இருந்தாலும் அப்பா அம்மா நம்ம அப்பா அம்மாவை ஏதாவது செஞ்சிருவாங்களோன்ற அந்த ஒரு பயத்துலேயே வந்து சொல்லாமலும் இருக்காங்க. ஸோ இதுவும் நம்ம பேசணும். நம்ம குழந்தைங்கிட்ட பேசி கனெக்ட் பண்ணி கம்யூனிகேட் பண்ணுறதுலையும் இதில் வந்து இந்த அப்யூஸில் வந்துட்டு நம்மக்கிட்ட தைரியமாக வந்து சொல்கிறது நிறையவே இருக்குது.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி அம்மா அப்பா முன்னாடி ஒருத்தவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி தான் அம்மா அப்பா இல்லாதப்பையும் நடந்துக்கணும். ஆனா இந்த இப்போ இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ்ஸ் கூட நல்லா பாண்டாகி தான் இருக்கணும். அந்த குழந்தைக்கு விருப்பம் இல்லைனாலுமே போய் மாமா மடியில உட்காரு, மாமாக்கு முத்தம் கொடுன்றது, இல்லை வந்து நீ தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு ஒரு சின்ன ஒரு 6 வயசு 7 வயசு குழந்தைய ஒரு 20 25 வயசு பையன் கூடயே சேர்த்து வச்சு அவங்க விளையாட்டா பேசுறாங்க. ரிலேட்டிவ்ஸ்லாம் ரொம்ப முக்கியம் தான் அப்படின்ற ஒரு பாண்ட் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் இந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணி அந்த குழந்தைக்கு பிடிக்கலன்னு சொல்லும் பொழுதும் இதெல்லாம் செய்ய சொல்றாங்க இல்லையா, இது எந்த அளவுக்கு impact?
Again very good question. See, குழந்தைங்களுக்கு எது முக்கியமோ, எதுவும் இந்த ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை மட்டும்தான் அலோவ் பண்ணணுன்றது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஒரு குழந்தைக்கு மடியில் உட்கார பிடிக்கல, முத்தம் கொடு போயிட்டு அவங்களுக்கு, அவங்க நம்ம அத்தை தான், அவங்க மாமா தான், சித்தி தான், இல்லை அவங்களுக்கு பிடிக்கலன்னா அதை வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஓகே, ஏன்னா வீட்டில் வந்து நம்ம இதை ஃபோர்ஸ் பண்ணும்போது நாளைக்கு ஒரு தேர்ட் பர்சன் வந்துட்டு அவங்கள ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னா அட் ஒன் பாயிண்ட் ஓகே, இன்னும் நிறைய பேர் வீட்டில் நான் உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன், நான் உனக்கு பொம்மை வாங்கி தரேன், நான் உனக்கு மணி தரேன், நீ எனக்கு கிஸ் பண்ணு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நாளைக்கு அதே தானே வெளியில் நடக்கும். அப்போ சாக்லேட் கொடுத்தா கிஸ் பண்ணலாம், மணி கொடுத்தா இவங்க நம்மளை டச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நம்மளே குழந்தைங்களுக்கு வந்துட்டு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. Give them some space. ஒரு குழந்தைக்கு வந்து டைம் எடுக்கும், அவங்க முதல்ல பார்க்கணும், பேசணும், அந்த மற்றவங்க பேசுகிற ஒரு விதம் வந்து அவங்களுக்கு பிடிக்கணும். இந்த இடத்துல வந்துட்டு உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்பாயில் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு குழந்தைய நம்ம இடத்துல விட்டோம்னா அப்படிதான் நாளைக்கு அந்த அப்யூஸையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு குழந்தைங்க வாய் மூடிட்டும் இருக்கிறாங்க. Sometimes they are allowing, they are enjoying, எல்லாமே வந்துட்டு அந்த இடத்துல நடக்கிறதுக்கு வீட்லேருந்து தான் அது வந்து ஆரம்பிக்கிறோமே. நம்ம இங்கே பவுண்ட்ரிஸ், பாடி பவுண்ட்ரிஸ் எல்லாம் பேசிட்டு நம்மளே வந்துட்டு போயிட்டு இல்லை அதை மீறணும்னு சொல்லி கொடுக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன் வந்துடுது, நம்ம என்னதான்டா செய்யணும் இப்போ அப்படின்ற அளவுக்கு.
ஓகே. இப்போ இருக்கிற சூழல்ல பார்த்தா அம்மா அப்பா 2 பேருமே வேலைக்கு போகிற சூழல் இருக்குது. குழந்தைய ஏதாவது ஒரு இடத்துலையோ இல்லை பக்கத்து வீட்லேயோ தெரிஞ்சவங்ககிட்டயோ இல்லை வந்து ஒரு ப்ளே ஸ்கூல்லையோ இந்த மாதிரியான யாரோ ஒருத்தர் ஒரு தேர்ட் பர்சனை நம்பி விட்டுட்டு போகிற ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் எடுக்கணும்? ஏன்னா பேரண்ட்ஸ் மனசுலையும் பயம் இருக்குது, நம்ம இப்படி விட்டுட்டு போகிறோமே ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு. அண்டு கூடவே ஒருத்தவங்க இருக்கவும் முடியல 2 பேர்ல அப்படின்ற ஒரு விஷயத்துல மாட்டிட்டு இருக்காங்க பேரண்ட்ஸும். ஸோ அவங்களுக்கு உங்களுடைய
ஏஜ் அப்ராப்ரியேட்டான எஜுகேஷன் is very mandatory. அதுவும் இப்போ வந்து அந்த அந்த குழந்தைங்களுக்குள்ளேயே நிறைய பேசிக்கிறாங்க. ஓகே, குழந்தை எப்படி பிறக்கும், Okay, what is sex, இது மாதிரியான விஷயங்கள். அப்போ எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னா நான் வந்து போய் சாமி கும்பிட்டேன், இல்லை ரெண்டு கிளவுட்ஸும் முட்டிக்கிச்சு அதுலேருந்து குழந்தை பிறந்ததுன்னா, இதெல்லாம் வந்து ஒரு பேரண்ட்டே வந்து ஒரு ஃபேக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும்போது நாளைக்கு நம்ம நிஜமாக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி புரியுதோ அப்படி பட்டும் படாமலும் நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு லிட்டில் சயின்ஸை வச்சு அவங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடணும். ரெண்டாவது, நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாராலையும் வந்து 24/7 வந்து குழந்தைங்களோட இருக்க முடியாது. But end of the day before you go to sleep you make sure that ஒரு கான்வர்சேஷன் குழந்தைங்கிட்ட, இன்னைக்கு உனக்கு என்ன நடந்தது, நீ சேஃபாக இருந்தியா, நீ கம்ஃபர்டபுளாக இருந்தியா, உனக்கு ஓகேவா, கண்டினியூ பண்ணலாமா நீ அங்கே இருக்கிறதுக்கு. இப்போ வீட்லேயே ஒரு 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 குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வச்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்க உனக்கு ஓகேவா, உனக்கு பிடிச்சிருக்கா, பண்ணியிருக்கான்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கான்வர்சேஷன் நம்ம டெவலப் பண்ணணும். குழந்தைங்களா வந்து சொல்லணும்னு எதிர்பார்க்க முடியாது. பேரண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, மேம் நான் எல்லாமே பேசுவேன் மேம் என் குழந்தைகிட்ட, ஆனால் இந்த ஒரு விஷயத்த மறைச்சிட்டாங்க அப்படின்னா எல்லா குழந்தைங்களும் வந்துட்டு ஓப்பன் அப் ஆக மாட்டாங்க. அந்த ஸ்பேஸ் வந்து எல்லா குழந்தைங்களும் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு சொல்லுவாங்கன்றதுலாம் கிடையாது. அப்போ நம்ம அந்த இடத்துல ஓப்பன் அப் பண்ணணும். உனக்கு ஓகேவா, அம்மா உன்னை அதே இடத்துல விடட்டுமா, உனக்கு அந்த டே கேர் ஓகேவா, இல்லை இந்த ஆண்டி அங்கிள் ஒன்று உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கான்ற மாதிரி நம்ம கேட்கணும். ஒரு நான் டியூஷன் அனுப்புனா கூட கேளுங்கன்றதை நான் வந்து சொல்லுவேன். நான் பிடிக்காத ஒரு இடத்துல வந்துட்டு குழந்தைங்க போயிட்டு அப்பா அம்மாக்காக நான் போனேன்றது க்ரோன் அப் கிட்ஸுமே சொல்கிறாங்க இப்போல்லாம். அப்படின்ற போது குழந்தைங்களுக்கு அது என்ன பேசணுன்னே தெரியாதுல்ல, என்ன சொல்லணும்னு தெரியாத போது இந்த conversation before you go to sleep everyday night, 6 மாதம் ஆயிட்டாலும் அவங்க பழகிட்டாலும் இல்லை, டெஃபினட்டாக you need to have that conversation.
Okay ma'am, நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஒரு அப்யூஸ் நடக்கும்போது அந்த இடத்துல இருக்க ஒரு கலரோ, இல்லை அந்த இடத்துல இருக்க ஒரு ஸ்மெல்லோ, இல்லை அந்த இடம் மாதிரியே இன்னொரு இடத்துக்கு போகிறதோ, இல்லை அந்த பர்சன் போட்டிருந்த ட்ரெஸ் கலர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மனசில் பதிஞ்சிட்டு அது லைஃப் டைம் நமக்குள்ள ஒரு விஷயமா பதிஞ்சிருக்குது இல்லையா? ஸோ அதுலேருந்து வெளியே வர என்ன மாதிரி விஷயங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம், ஏதாவது இருக்குமா?
ஓகே, நான் வந்து இதை இக்னோர் பண்ணுங்க, உனக்கு பிடிக்கலையா விட்டுடு அப்படின்றது நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம வந்து அதை வந்து இக்னோர் பண்ண முடியாது. பட் அதே டைமில் அவங்களுக்கு அந்த பாஸ்ட் இன்சிடென்ட்ஸ் வந்து ஞாபகம் வருதுன்னா அந்த ஹீலிங் நடக்கலை. அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், healing is something wherein like okay you it has happened, okay you have accepted it personally, but you need to move on அப்படின்றது அந்த ஒரு விஷயம் நடந்தாதான் வந்துட்டு எதுவாக இருந்தாலுமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஈவன்ல ஒரு டெலிவரி அப்படின்றது வந்துட்டு ஒரு எல்லா பெண்களுக்குமே வந்து அது ஒரு மெமரிஸில் இருக்கக்கூடிய விஷயம். But there are women like எல்லாருக்குமே, ஃபியூ உமன்ஸும் சொல்ல மாட்டேன், முக்கால்வாசி பேருக்கே வந்து இந்த செகண்ட் டெலிவரி நடக்கும்போது ஆப்வியஸாக அந்த ஃபர்ஸ்ட் டெலிவரி பயம் வரும், அந்த ஆப்ரேஷன் தியேட்டர் ஞாபகம் வரும், ஓகே அந்த சவுண்டு, அந்த லைட்டு, அந்த டாக்டர்ஸ் பேசிக்கிறது, அந்த கத்தியெல்லாம் பார்த்தா பெருசாக அருவாள் வச்சுட்டு நிற்கிற மாதிரியான ஒரு பயம் வருது. ஏன் வருது? ஈவன் தோ ஒரு குழந்தைய நம்ம பார்க்க போகிறோம், அது அவர் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மெமரிஸ் அது. பட் ஏன் அந்த பயம் வருதுன்னா அந்த ஆஃப்டர் what ever அந்த டெலிவரி அப்படின்ற போது அந்த பெயின் அது எல்லாமே இருக்கிறதுனால தானே. பட் நம்ம திருப்பி அதை ஃபேஸ் பண்ணுறோம்ல, அது மாதிரி தான் வந்துட்டு இந்த விஷயமும். Okay, so it has happened, okay, but அதுக்காக நீ போகிற இடத்துலலாம் உனக்கு உன்னை தெரிஞ்சவங்க, உங்கள் கூட இருக்கிறவங்க வேணால் உனக்கு அந்த விஷயங்களை காட்டாமல் இருக்கலாம். பட் அதை மீறி நீ வெளியில் போகும்போது டெஃபினட்டாக you will be exposed to all those things. அப்போ நீ அதை வந்து that's fine, it has happened, it's over. போய் நம்ம பாஸ்ட்டை போய் எதுவுமே சரி செய்ய முடியாது. பட் அதுக்காக ஃப்யூச்சரில் வரக்கூடிய நல்ல விஷயங்களும் நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியாதுன்றது ஒரு அக்செப்டன்ஸ்க்கு வரணுன்றது தான் நாங்கள் பேசுகிறோம்.
ஓகே. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இக்னோர் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த ஸ்கூலில் நடக்குதா, பேரண்ட்ஸ் போய் என்ன சொல்லுவாங்கன்னா வேற ஸ்கூல் மாற்றிடலாம், காலேஜில் நடக்குதா வேற காலேஜ் மாற்றிடலாம், ஆஃபீஸ்னா வேற ஆஃபீஸ் மாதிரி, இல்லை நீ வேலைக்கே போகாமல் வீட்டில் கூட இப்படி இரு, ஸோ உனக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் அதை ஞாபகப்படுத்துதோ அது எல்லாத்தையுமே தள்ளி வச்சிரு, ஸோ ப்ராப்ளம் இல்லை அப்படின்வாங்களே, அந்த முடிவு கரெக்டாக இருக்குமா?
இல்லை, ஸ்கூலை ஏன் மாற்றணுன்றது சொல்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன். ஒன்று, அந்த ஸ்கூலில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சுன்னா டீச்சர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு அந்த குழந்தைய வந்துட்டு ஒரு ஒதுக்கி வச்சு பேசுகிறதோ, இல்லை பார்த்தா வந்துட்டு திஸ் ஏதோ ஒரு பரிதாபமாக பார்க்கறது பண்ணுறது, இதெல்லாம் நடக்காத ஸ்கூலாக இருந்ததுன்னா எல்லாருமே அந்த தயவு செஞ்சு அந்த ஸ்கூலே அனுப்புங்க அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து சொல்லுவேன். But that is how society is, right? பரிதாபன்ற பேரில் வந்துட்டு ஈவன் நம்ம நிறைய எவ்வளோ நியூஸ் வந்து நம்ம பார்க்குறோம். ஒரு அப்யூஸ் நடந்துருச்சு அப்படின்னா உடனே அந்த பேரண்ட்ஸை திட்ட வேண்டியது. சோஷியல் மீடியா உங்களுக்கு என்ன தெரியும், அந்த ஃபேமிலிக்குள்ளே போய் இவங்க என்ன பார்த்தாங்க? ஓகே, ஒரு அப்யூஸ் நடந்துருச்சு, ஒரு குழந்தை ஏதோ ஒரு தவறு செஞ்சிருச்சுன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் அப்பா அம்மா தான் ரீசன்றதெல்லாம் கிடையாது. We don't know what has happened.
ஆமாம், ஒரு அம்மாவே இறந்துட்டாங்க அந்த குழந்தை தவறி விழுந்து.
ஆமா, ஆமா. அண்ட் ரீசெண்டாக ஒரு 13 இயர்ஸ் ஒரு சைல்டுக்கு வந்து அப்யூஸ் நடந்தது. அந்த பேரண்ட் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. ஓகே, நம்ம trending தமிழ்லேயே தான் நான் அதை பற்றி பேசினேன்னு நினைக்கிறேன். சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ அந்த 13 இயர்ஸ் சைல்டோட நிலைமை யோசிச்சு பாருங்க. அப்பா அம்மாவும் இல்லை, இந்த சொசைட்டியும் அந்த குழந்தைய, இத்தனைக்கும் அந்த குழந்தை என்ன தவறு செஞ்சது அந்த இடத்துல. ஸோ அந்த குழந்தை என்ன தவறு செஞ்சதுன்றதை சுற்றி இருக்கிறவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காததுனால தான் நீ வந்து பேரண்ட்ஸோட பெர்ஸ்பெக்டிவ் வந்து நீ இங்கே இருக்காத, மூவ் பண்ணிடு அப்படின்னு சொல்லி இந்த சொசைட்டி ஆப்வியஸாக வந்துட்டு இது எல்லாமே வந்து அக்செப்ட் பண்ணி அவங்களும் ஒரு நார்மலான ஒரு சைல்டு தான், ஓகே, அவங்கள நம்ம நார்மலாக தான் ட்ரீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா ஏன் வந்து பிளேசஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க, மாற போகிறாங்க? அதுதான் நம்ம கற்றுக் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு வந்து. நம்ம பி போல்டு, உன் மேலே எந்த ஒரு தவறும் இதில் கிடையாது. ஓகே, சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஒரு அப்யூஸ் நடக்கும்போது நான் அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டேன், என்னால் எதுவுமே செய்ய முடியலன்னா, அது அந்த குழந்தைல நாளைக்கு யாருக்கா நடந்தாலுமே அது அப்படி தான் இருக்கும். ஏன்னா அந்த மொமெண்ட்ல இல்லை, we don't know how to react, how to handle, நம்ம அதை எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அப்படின்ற போது that doesn't mean she or he has allowed for it, right? அப்போ வந்து கேட்பாங்க, அப்போ நடந்தது ஒரு விஷயம் அப்யூஸ் நடக்குதுன்னா அவங்க அந்த அலோவ் பண்ணதுனால தான் நடக்குது. நோ, அப்படி கிடையாது. அந்த மொமெண்ட்ல வந்து அது எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியல அந்த குழந்தைக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைய நம்ம தவறு வந்து சொல்லவே முடியாது. இது எல்லாத்துக்குமே ஒரு ஓப்பன் மைண்டடாக நம்ம சொசைட்டி இருக்கும்போது நம்ம ஓட வேணாம், ஒளிய வேணாம், நம்மளோட வேலையை கரெக்டாக பார்க்கலாம்.
ஓகே. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஃப்ரீஸ் மூமெண்ட் பற்றியே கேட்கணும்னு நினச்சேன். இப்போ குழந்தைங்க அப்படின்னா கூட ஓகே, ஒரு மெச்சூர்டாக இருக்காங்க, ரொம்ப போல்டாக இருப்பாங்க, நிறைய விஷயங்கள் பேசுவாங்க.
அப்படிலாம் இருக்க, நீ அப்படி இருக்கும்பொழுது ஏன் அந்த அப்யூஸ் நடக்கும்போது அப்படியே இருந்த, நீ எதிர்த்து பேசியிருக்கலாமே, அடிச்சிருக்கலாமே, அந்த இடத்துல இருந்து மூவ் பண்ணி வந்திருக்கலாமே அப்படின்னு கேட்பாங்க. ஸோ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும், போல்டாக இருந்தாலும், ஒரு மெச்சூர்டாக இருந்தாலுமே அந்த ஒரு அப்யூஸ் நடக்கிற இடத்துல ஃப்ரீஸ் ஆகுறதுக்கு என்ன?
இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் இதில் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், போல்டாக இருக்கிறோம்ன்ற இதுவே வந்து கிடையாது. I don't know, like நம்ம ரீசண்டாகவே நம்ம பார்த்துருப்போம், இந்த சூசைட் பண்ணுற நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு சைக்காலஜிஸ்டாக இருந்திருப்பாங்க, ரொம்ப போல்டாக பேசியிருப்பாங்க, பண்ணியிருப்பாங்க. பட் ஏன் வந்து இவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ண முடியல? அந்தந்த மொமெண்ட்டில் எடுக்கிற ஒரு டிசிஷன் தான் எல்லாமே. அதே மாதிரி தான் வந்துட்டு ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு இடத்துல ஒரு டச் வருது, இல்லை ஒரு வேர்பல் அப்யூஸ் நடக்குது அப்படின்ற போதில் அந்த மொமெண்ட்டில் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. ஓகே, பட் இப்போ நிறைய நடக்குது அது. ஓகே, ஈவன் I saw ஒரு போன வாரம் ஒரு ரீல் வந்து பார்த்தேன், இது மாதிரி ஒரு பேட் டச்சு பஸ்ஸில் போகும்போது ஒரு பொண்ணு பண்ணியிருக்கும் போது வீடியோ எடுத்தாங்க. அது மாதிரியான விஷயங்கள் இப்போ இப்போ வருது. When we are talking about it, okay, உனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது, உனக்கு அதுக்கான சட்டங்களும் இருக்குது, நீ கேள்வி கேட்கலாம், நீ வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ன்றத இந்த போக்ஸோன்றதே நிறைய பேருக்கு இன்னும் தெரியாது மேம். ஓகே, இப்படியெல்லாம் ஒரு விஷயங்கள் இருக்குன்னே தெரியாதுன்ற போது they don't know. And வீட்லேயும் வந்து வெளியில் சொல்லாத, இது நமக்கு ஒரு அசிங்கம் அப்படின்னு பேசும்போது நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த மொமெண்ட்ல வந்துட்டு பிரெயின்லேருந்து உங்களுக்கு சிக்னலே வராது அப்போ. ஓகே, இது அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ யாரோ ஒருத்தர் நம்ம இப்படி பேசிகிட்டே இருக்க திடீர்னு பின்னாடியிலேருந்து வந்து என்னை வந்து இப்படி பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஜர்க் வரும் பார்த்தீங்களா, ஒரு 2 minutes I cannot talk. ஏன்னா அதை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலை. You'll not get any signal, right? அப்போ அப்படி தானே நம்மளுக்கு ஒரு பிடிக்காத ஒரு டச் நடக்கும்போதும் அப்படி தானே இருக்கும்.
ஓகே, இப்போ கடைசியாக ரொம்ப முக்கியமான கொஷின் என்ன அப்படின்னா, இப்போ சோஷியல் மீடியாவும் அதிகமாகிட்டு இருக்கு. நிறைய பேர் ஒரு யாரோ ஒரு ஃபேமோ இல்லை பேஜஸ்லாம் பார்த்துட்டு ஒரு ட்ரஸ்டபிள் சோர்ஸாக நினச்சி அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா முகம் தெரிஞ்ச நபர்கள்கிட்ட எனக்கு நடந்த அப்யூஸை பற்றி என்னால் ஷேர் பண்ணிக்க முடியல. இப்போ எனக்கே வந்து இன்ஸ்டாவில் சில பேர், அக்கா உங்களை பார்த்தா எனக்கு சேஃபாக இருக்குது, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த மாதிரி அப்யூஸ் நடந்திருக்கு அப்படின்ற விஷயங்கள் ஷேர் பண்ணும்போது அந்த இடத்துல என்ன பண்ணுறதுனே தெரியல. இதே மாதிரி தான் ஒரு ஃப்ரெண்ட்ஸோ இல்லை கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் இருக்கவங்களோ யாராவது நம்ம கிட்ட இந்த அப்யூஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுறாங்கன்னா நம்ம அந்த இடத்துல எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும், என்ன விஷயங்களை பண்ணணும்?
If you are able to listen to that person, please listen. ஏன்னா அவங்களுக்கு இப்போ கவுன்சிலிங் வரவங்க கூட இந்த அப்யூஸ் நடந்தது, எனக்கு சொல்யூஷன், இந்த இடத்துல சொல்யூஷன் என்ன தர முடியும், அதுதான் போய் நம்ம போய் பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்க முடியும். But they want someone to listen without like ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணாமல் லிசன் பண்ணணும். கேள்வி கேட்கக்கூடாது. நீ அப்போ என்ன பண்ண, நீ அப்படி ஏன் ரியாக்ட் பண்ணல, நீ ஏன் போய் உன் அப்பா அம்மா கிட்ட கேட்கல, அந்த கொஸ்டின்ஸ்லாம் எதுவுமே வச்சுக்கக்கூடாது. ஓகே, ஜஸ்ட் உங்களுக்கு அந்த பொசிஷன் இருக்குது, உங்களுக்கு அந்த டைம் இருக்குன்னா ப்ளீஸ் லிசன் டு தெம். அவங்களால யார்கிட்டயும் பேச முடியல, அந்த வெண்ட் வந்து ப்ராப்பராக பண்ண முடியல அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு அவங்க வந்து பேசுகிறாங்க, உங்ககிட்ட சொல்கிறாங்கன்னும் போது just listen and tell them like it has happened, it's over, okay, இனிமே உன்னோட லைஃப்பில் என்ன நடக்கணுமோ அது ப்ராப்பராக நடக்கும், நீ அதை நோக்கி நீ போன்ற ஒரு விஷயம், இந்த ஒரு புஷ்ஷு தான் வந்து எதிர்பார்க்குறாங்க. அதை மீறி இப்போ உமன் கூட அந்த ஸ்பேஸ் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேசுகிறாங்க. மென்னுக்கு வந்து இது இன்னும் நம்ம இது சொல்லலாமா வேண்டாமான்ற மாதிரி இருக்காங்க. இப்போ அவங்களும் கவுன்சிலிங்க்கு வராங்க. ஓகே, எனக்கு இது மாதிரி நடந்தது, ஸ்கூலில் எப்படி நடக்குது, இங்கே இந்த கோச் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வருது. ஓகே, அந்த இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா வீட்டில் அந்த ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணி கொடுக்கணும். சொல்யூஷனை நோக்கி அந்த பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்குற விஷயம்லாம் ப்ரெசென்ட்டில் வந்துட்டு நீங்கள் ஒரு வெயிட் பண்ணி அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து போங்க. பட் அட் that moment அவங்களுக்கு ஒரு சேஃபான space and a person to communicate, அதுதான் ரொம்ப மேண்டட்ரி.
ஓகே மேம், சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் அப்யூஸ் ரிலேட்டடாக பேசியிருக்கோம். யாரோ ஒருத்தவங்க எங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு ஷேர் பண்ணும்பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க லிசன் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதை தாண்டி நீ ஏன் அந்த சைட் போன, நீ ஏன் இந்த ட்ரெஸ் பண்ணியிருந்த, நீ ஏன் அந்த டைமில் அங்கே இருந்த, இந்த மாதிரியான விக்டிமையே ப்ளேம் பண்ணுற விஷயங்கள் இல்லாமல் மேம் சொன்ன மாதிரி லிசன் பண்ணுவோம். அதுக்கான ஸ்பேஸ் நம்மளால முடியல அப்படின்னாலும் ஒரு நல்ல சைக்காலஜிஸ்ட்டை ரெக்கமெண்ட் பண்ணி அவங்கள போய் பார்க்க சொல்கிறது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணியிருக்கோம். எங்களோட ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
Thank you.